அருளில் தெருட்டல். அருட்பெருஞ்ஜோதி அகவல். தோற்றமா மாயை தொடர்பறுத்து அருளின் ஆற்றலைக் காட்டும் அருட்பெருஞ்ஜோதி. சுத்தமா மாயை தொடர்பறுத்து அருளை அத்தகை காட்டும் அருட்பெருஞ்ஜோதி. எனைத்து ஆணவ முதல் எல்லாம் தவிர்த்தே அனுக்கிரகம் புரி அருட்பெருஞ்ஜோதி. விடய மறைப்பெல்லாம் விடுவித்து உயிர்களை அடைவுறத் தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. சொரூப மறைப்பெல்லாம் தொலைப்பித்து உயிர்களை அருளினுள் தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. மறைப்பின் மறைந்தன வருவித்து ஆங்கே அறத்தொடு தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. எவ்வகை உயிர்களும் இன்புற ஆங்கே அவ்வகை தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. கடவுளர் மறைப்பைக் கடிந்தவர்க் கின்பம் அடைவுறத் தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. சத்திகள் மறைப்பைத் தவிர்த்தவர்க் கின்பம் அத்துறத் தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. சத்தர்கள் மறைப்பைத் தவிர்த்தவர்க் கின்பம் அத்தகை தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. படைக்கும் தலைவர்கள் பற்பல கோடியை அடைவுறப் படைக்கும் அருட்பெருஞ்ஜோதி. காக்கும் தலைவர்கள் கணக்கில் பல்கோடியை ஆக்குறக் காக்கும் அருட்பெருஞ்ஜோதி. அடக்கும் தலைவர்கள் அளவிலர் தம்மையும் அடர்பற அடக்கும் அருட்பெருஞ்ஜோதி. மறைக்கும் தலைவர்கள் வகைபல கோடியை அறத்தொடு மறைக்கும் அருட்பெருஞ்ஜோதி. தெருட்டும் தலைவர்கள் சேர்பல கோடியை அருள்திறம் தெருட்டும் அருட்பெருஞ்ஜோதி. ஐந்தொழில் ஆதிசெயல் ஐவர் ஆதிகளை ஐந்தொழில் ஆதிசெய் அருட்பெருஞ்ஜோதி. இறந்தவர் எல்லாம் எழுந்திட உலகில் அறந்தழை அளித்த அருட்பெருஞ்ஜோதி. செத்தவர் எல்லாம் சிரித்தாங் கெழுந்திடல் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்ஜோதி. இறந்தவர் எழுக என்று எண்ணியாங் கெழுப்பிட அறந்துணை எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. செத்தவர் எழுகென செப்பியாங் கெழுப்பிட அத்திறல் எனக்கருள் அருட்பெருஞ்ஜோதி. சித்தெலாம் வல்ல திறலளித்து எனக்கே அத்த நின்றோங்கும் அருட்பெருஞ்ஜோதி.